அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் இருக்கும் பிரபலங்கள் திருமணம் செய்து கொள்வது புதிதல்ல. ஆனால் அழகான ஹீரோயின்களை கரெக்ட் பண்ணி திருமணம் செய்த ஐந்து இயக்குநர்களை பற்றி பார்ப்போம். அதிலும் காதல் தோல்வியாக இருந்த நயன்தாராவை இயக்குனர் விக்னேஷ் சிவன் கில்லாடியாக தன்னுடைய காதலில் விழ வைத்துள்ளார். மணிரத்தினம் சுகாசினி தொண்ணூறுகளில் இருந்து இப்போது வரை காதலை குறித்து உன்னதமான படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தவர் தான் இயக்குனர் மணிரத்னம். இவர் நடிகை சுஹாசினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சுஹாசினியும் பொன்னியின் செல்வன் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் மணிரத்னத்தின் படத்தில் இருக்கும் கதாநாயகிகள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அதை விட பல மடங்கு அவருடைய நிரந்தரமான கதாநாயகியான நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று தங்களது இல்லற வாழ்க்கையை குறித்து சந்தோஷமாக தெரிவித்தார். ராஜகுமாரன் தேவயானி தொண்ணூறுகளின் இளசுகளின் மனதை கவர்ந்த கோம்லி நடிகைதான் தேவயானி. அவ்வளவு அழகாக இருக்கும் தேவயானி பொருத்தமே இல்லாத இயக்குனர் ராஜகுமாரனை திருமணம் செய்து கொண்டார். காரணம், இயக்குனர் ராஜகுமாரன் தான் முதலில் முதல் இயக்கிய முதல் படமான நீ வருவாயென படம் மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியாக அவர் எடுத்த விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன், சிவராம், திருமதி தமிழ் போன்ற படங்கள் எல்லாவற்றுக்கும் தேவயானியைத்தான் கதாநாயகியாக நடிக்க வைத்தார். அப்படி தொடர்ந்து பட வாய்ப்புகளை கொடுத்தே தேவயானியை மயக்கி அவரை கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு இப்போது வரை இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். ஏ எல் விஜய் அமலாபால். தளபதி விஜயின் நடிப்பில் வெளியான தலைவா படத்தில் நடித்த அமலாபாலுக்கு அந்த படத்தின் இயக்குனர் ஏ எல் விஜய்க்கும் காதல் மலர்ந்தது. அந்த படம் முடிவதற்கு முன்னே இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் அவர்களது திருமண வாழ்க்கை சில மாதங்களே நீடித்தது. கருத்து வேறுபாட்டின் காரணமாக இருவருமே விவாகரத்து பெற்றுவிட்டனர். அட்லி பிரியா. கோலிவுட்டின் விஜயின் ஆஸ்தான இயக்குநராக இருந்த அட்லி இப்போது பாலிவுட்டிலும் கலக்கி கொண்டிருக்கிறார். இவர் நடிகை நடிகை பிரியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கருகருவென இருக்கும் அட்லிக்கு வெள்ளை வெள்ளையரென இருக்கும் பிரியா கிடைத்தது லக்குத்தான் என இளசுகள் இவர்களது திருமணத்தின் போது கமெண்ட் செய்தனர். விக்னேஷ் சிவன்- நயன்தாரா. நானும் ரவுடிதான் என்ற ஒரே ஒரு படத்தை எடுத்து நயன்தாராவை கரெக்ட் பண்ணி திருமணம் செய்து கொண்டவர்தான் இயக்குனர் விக்னேஷ் சிவன். இவர்களுக்கு இப்போது வாடகைத்தாய் மூலம் இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கின்றனர். திருமணத்திற்கு பிறகு நயன்தாரா தன்னுடைய cinema கேரியரில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பக்கா பிளான் போட்டு செயல்படுத்துகிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.